வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் உள்நாட்டு தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி குறித்து திமுக அரசு பெருமைப்பட ஏதும் இல்லை என்று பிஜேபி கூறியுள்ளது. தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. ஆசிய கோப்பை இளையோர் குத்துச்சண்டை போட்டியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா மூன்று தங்கம், ஏழு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று பெங்களூருவில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார்.
आज भारत।
இன்று பாரதம் உலகத்தின் மிக விரைவாக வளர்ந்து வரும் பெரும் பொருளாதாரமாகும். கடந்த பதினோரு ஆண்டுகளிலே நமது பொருளாதாரம் பத்தாவது இடத்திலிருந்து தலை சிறந்த ஐந்தை அடைந்து விட்டது. நாம் மிக வேகமாக தலை சிறந்த மூன்று பொருளாதாரங்களில் ஒன்றாக ஆக விரைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வேகம் எப்படி நமக்கு கிடைத்தது? இந்த வேகம் ரிஃபார்ம், பர்ஃபார்ம், டிரான்ஸ்ஃபார்ம் என்ற உணர்வினால் ஏற்பட்டது. இந்த வேகம் நமக்கு தெளிவான நோக்கு மற்றும் நேர்மையான முயற்சிகளால் கிடைத்தது.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் உள்நாட்டு தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மத்திய பிரதேசத்தின் உமரியாவில் அதிநவீன ரயில் உற்பத்தி பிரிவிற்கான கட்டுமானப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உரிய பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் எந்த நாடு செயல்பட்டாலும் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் எச்சரித்தார். பாதுகாப்புத் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய அணுகுமுறையே பாதுகாப்புத் துறையின் வளர்ச்சிக்கு காரணம் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி குறித்து முதலமைச்சர் பெருமைப்பட ஏதும் இல்லை என்று பிஜேபி மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாட்டின் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழகம் திகழ்ந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றபோதும் அதே இடத்தில்தான் இருந்ததாகவும் தற்போதும் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதில் தமிழக முதலமைச்சர் படைத்த சாதனை என்ன என்றும் அவர் வினவியுள்ளார். உண்மையை மறைத்து மக்களை ஏமாற்றும் முயற்சியாகவே முதலமைச்சர் பொய்ப் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் திருமதி வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார்.
அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் கொண்டுவரப்பட்ட தொழிற்சாலைகள் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியை அதிகரித்ததில் முக்கிய பங்கு வகிப்பதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு கே பி முனுசாமி கூறியுள்ளார். கிருஷ்ணகிரியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் திட்டங்களை பெயர் மாற்றி திமுக அரசு செயல்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். திமுக அரசின் தவறான செயல்பாடுகள் காரணமாக தமிழகத்தின் கடன் சுமை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு கே பி முனுசாமி நம்பிக்கை தெரிவித்தார். தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். சென்னை மாநகராட்சி வளாகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மைப் பணியாளர்களை இன்று சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாகவும் திரு சண்முகம் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், நாளை முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும், தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் பனிரெண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
நாகையில் நடைபெற்று வரும் புத்தக காட்சியின் ஒரு பகுதியாக பழந்தமிழர் தொல்லிசை கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இது தங்களை வெகுவாக கவர்ந்துள்ளதாக பார்வையாளர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
தையல் நாயகி புத்தக கண்காட்சியை பார்க்க வந்தப்போ பாரம்பரிய இசைக்கருவிகள் இருக்கிற இந்த கூடத்துக்கு இப்ப நான் வந்தப்ப ரொம்ப மெய்சிலிர்த்து போயிட்டேன். ஏன்னா அதுல உள்ள அந்த இசைக்கருவி பறை, முத்திர தப்பட்டை, பெரும்பறை, சூரிய பிறை, சந்திர பிறை, துடுப்பு, முரசு, உரிமை, இப்படி இவ்வளவு இசைக்கருவிகளை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்காங்களாங்கிறத பாக்குறப்பவே எனக்கு வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. இதை பிள்ளைங்களையும் அழைச்சு கொண்டாந்து காமிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்கள் நாகை மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற கிராமம் நரிவாணத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே பல வகையான இசைக்கருவிகள்லாம் இருக்காங்க. அந்த காலத்து இசைக்கருவிகள்லாம் பார்க்கறதுக்கு அரிதானது. அதை நாங்கள் சந்தோஷமாக பார்த்து மகிழ்ந்தோம். எங்கள் குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீலகிரி மாவட்டம் தேவர்சோலை பகுதியில் கால்நடைகளை தாக்கி கொன்ற புலியை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மூன்றாவது நாளாக ஐந்து கூண்டுகளை வைத்து வனத்துறையினர் இப்பணியில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடந்த மாதம் ஒரே வாரத்தில் பத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகளை புலி தாக்கி கொன்றதால் மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். இதனையடுத்து முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வன உயிரின காப்பாளர் கூண்டு வைத்து புலி பிடிக்கப்படும் என உத்தரவு பிறப்பித்தனர். இதனால் தேவர்சோலை சர்க்கார் மூலை பகுதியில் கடந்த ஏழாம் தேதி இரண்டு இடங்களில் வனத்துறையினர் கூண்டுகளை வைத்தனர். மேலும் தற்பொழுது மூன்று கூண்டுகள் கூடுதலாக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நவீன கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தியுள்ள வனத்துறையினர் புலியின் கால் தடம், எச்சம், கழிவு உள்ளிட்டவற்றை கொண்டு அதன் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். வனவிலங்குகளின் நடமாட்டத்தை துல்லியமாக கணிக்கும் வன ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பொதுமக்கள் புலி நடமாடும் பகுதிகளாக கண்டறிந்துள்ள இடங்களுக்கு கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்ல வேண்டாம் எனவும், பொதுமக்கள் தனியாக விறகு சேகரிக்கவும் மற்ற தேவைகளுக்காக அந்த பகுதியில் செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் நெடுவாக்கோட்டை அருகே அகஸ்தீஸ்வரர் கோயில் வளாகத்தில் குறுங்காடு அமைக்கும் பணியை மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு வட்டத்திற்குட்பட்ட அங்கன்வாடி மையத்தில் ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு செய்தார். மதுரை மாவட்டத்தில் வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் வெளிநாடுகளிலிருந்து வருகை புரிந்துள்ள நூறு தமிழ் இளையோருடன் ஆட்சியர் திரு பிரவீன்குமார் இன்று கலந்துரையாடினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்தன. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொழில் பழகுனர் பயிற்சிக்கான சேர்க்கை முகாம் சங்கராபுரம் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் நாளை நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திரு பிரசாந்த் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை போட்டியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா மூன்று தங்கம், ஏழு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் நிஷாவும் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் முஸ்கனும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ராகுல் தங்கப்பதக்கம் வென்றார். அறுபது கிலோ எடைப்பிரிவில் வினி, அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் நிஷா, எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஆர்த்தி குமாரி, எண்பது கிலோ எடைப்பிரிவில் கிருத்திகா வாசன் மற்றும் பிராச்சி தோகாஸ் வெள்ளிப்பதக்கம் வென்றனர்.
ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் மௌசம் மற்றும் தொன்னூறு கிலோ எடைப்பிரிவில் ஹேமந்தும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். மகளிர் ஐம்பத்தோரு கிலோ எடைப்பிரிவில் யக்ஷிகா, எழுபது கிலோ எடைப்பிரிவில் ஆகான்ஷாவும், ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் சிவம், எண்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் கௌரவும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் உள்நாட்டு தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி குறித்து திமுக அரசு பெருமைப்பட ஏதுமில்லை என்று பிஜேபி கூறியுள்ளது. தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. ஆசிய கோப்பை இளையோர் குத்துச்சண்டை போட்டியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா மூன்று தங்கம், ஏழு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.